Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன, எந்த உணவுகளை சாப்பிடணும், எப்படி சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது, நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது வயதிற்கு மேல் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்த உணவை சாப்பிட வேண்டும், எந்த உணவை சாப்பிடக்கூடாது, சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? முப்பது வயது என்பது பெண்களின் வாழ்வில் ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த வயதில் உடலின் வளர்சிதை மற்றும் மாற்றம் சற்று குறைய தொடங்கும், ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் மற்றும் எலும்புகளின் அடர்த்தி குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் முப்பது வயசு ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடுங்க. இதெல்லாம் குறையாம நம்ம உடம்ப நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா இந்த உணவுகளெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாகவும் நம்ம உடம்பையும் பேணி காக்கலாம். எனவே முப்பது வயதிற்கு மேல் ஆரோக்கியமாக எனவே முப்பது வயதிற்கு மேல் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் பின்பற்ற வேண்டிய உணவு முறைகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் பற்றி சில வழிமுறைகள். சாப்பிட வேண்டிய உணவுகள்: புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, இதெல்லாம் நமக்கு உடம்புக்கு தேவையான முக்கியமான சத்து வகைகளில் ஒன்றுங்க. சாப்பிட வேண்டிய உணவுகள் பார்த்திங்கன்னா, எலும்பு தேய்மானத்தை தடுக்க, நம்மளுடைய எலும்பு தேய்மான பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு பால், தயிர், பன்னீர் மற்றும் கீரை வகைகளை சேர்த்துக்கொள்ளணுங்க நம்ம உடம்புக்கு. இதெல்லாம் நம்ம வீட்டில் அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து முப்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் கட்டாயமாக பால் வந்து எடுத்துக்கோங்க. தயிர், பன்னீர், கீரை வகைகளை நிறைய சேர்த்துக்கோங்க. புரதச்சத்து, புரோட்டீன், தசை வலிமைக்கு முட்டை, பருப்பு வகைகள், சுண்டல் மற்றும் மீன் அவசியம். அடுத்தது பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, செரிமானம் சீராக இருக்கவும் உடல் எடையை குறைக்கவும் தானியங்கள், காய்கறிகள், பழங்களை சேர்க்கவும். நம்ம உடல் எடையை குறைக்க நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நிறையா எடுத்துக்கணும். நார்ச்சத்து உள்ள பொருட்களை நம்ம நிறையா உடம்புக்கு சேர்த்துக்கும் போது உடல் எடை தானாக குறைஞ்சிக்கிட்டு வருங்க. வெயிட் லாஸ் குறைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வகை சாப்பாட்டு வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, ரத்த சோகையை தவிர்க்க பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை, ஈரல் ஆகியவற்றை சாப்பிடணுங்க. நமக்கு ரத் இரும்பு சத்து இருக்க இருந்தால் மட்டும்தான் ரத்த சோகை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இரும்பு சத்து பொருட்கள் ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையில் இருக்குது. அன்றாடம் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டாலே நமக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது. ரத்த சோகையை தவிர்க்கிறதுக்கு பேரிச்சம்பழம், ஈரல் ஆகியவற்றை சாப்பிட்லாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், இதய ஆரோக்கியம் மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு வால்நட்ஸ், பாதாம் மற்றும் மீன் எண்ணெய் சிறந்தது. நம்மளுடைய இதய பாதுகாப்புக்கு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ரொம்ப முக்கியம். அது மாதிரி சருமம் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு வால்நட், பாதாம் மற்றும் மீன் எண்ணெயை நமக்கு சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நெல்லிக்காய், ப்ளூபெர்ரி மற்றும் காய்கறிகளை சேர்க்கவும். எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள காய்கறிகளே நமக்கு இயற்கை இயற்கையாகவே கொட்டி கொடுத்துருக்கு. அதையெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து இதெல்லாம் மருத்துவத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து. சருமம் சுருங்காமல் இருக்கவும் நச்சுக்களை வெளியேற்றவும் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணி குடிக்கவும். பெண்கள் வந்து நம்ம வந்து தண்ணி குடிக்கிற பழக்கத்தையே விட்டுட்டோம்னு சொல்லலாம். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ தான், ரொம்ப தாகம் இருந்தால் மட்டும் தான் நம்ம தண்ணி குடிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் அப்படின்னு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான். வெறுமனையாக நம்ம தண்ணியாக குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு லெமன் ஜூஸாவோ இல்லை வேறு எதுவுமோ நம்ம ஜூஸாவோ போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஹீட் வாட்டர் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெது வெதுன்னு சுடு தண்ணி இல்லை வெது வெதுன்னு சீரக தண்ணி இந்த மாதிரி நம்ம உடம்புல சேர்த்துக்கும் போது உடம்புக்கும் நல்லது. நமக்கு தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்கிறதுனால சருமம் சுருங்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடலில் தேவையற்ற நச்சுகளை வெளியேற்றும், நமக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னு சொல்லியிருக்கேன். அதனால் ஏற்படும் தீமைகளும் சொல்லியிருக்கேங்க. அதிக சர்க்கரை, இனிப்புகள் மற்றும் சோடாக்கள் நீரிழிவு நோய்களை மற்றும் உடல் பருமனை உண்டாக்கும். இனிப்புகள் நம்ம வந்து சர்க்கரை வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுனால நமக்கு வந்து நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் நமக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உடல் பருமன் எடை கூடுறதுக்கும் இந்த வெள்ளை சர்க்கரை ரொம்ப ஒரு காரணமாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வெள்ளை சர்க்கரையை நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதில் வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்மளால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் இனிப்பு வகைகளை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு வகைகளை குறைச்சிக்க வேண்டியதான். முப்பது வயசுக்கு மேலாயிட்டாலே நமக்கு தேவையற்ற உடல் பருமன் நமக்கு தேவை கிடையாது. அதனால் இனிப்பு வகைகளை குறைச்சிக்கலாம். எதெல்லாம் நம்ம குறைச்சி உடம்பை வந்து நம்மளை சீராக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கட்டுக்கோப்பில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட மாவு, மெயினாக எதுன்னு பார்த்தீங்கன்னா மைதா. மைதா உணவுகள் செரிமானத்து கோளாறு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும். நம்ம மைதா வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா என்ன பண்ணணும்னா செரிமான பிரச்சனையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இரத்த சர்க்கரை அளவையும் உயர்த்தி கொடுக்குங்க. அதனால் நமக்கு வயசாக ஆக ஆக இந்த மாதிரி பொருட்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. உடம்புக்கு எது தேவையோ அதை மட்டும் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. அதிக உப்பு, ஊறுகாய், கருவாடு மற்றும் பாக்கெட் உணவுகளில் உள்ள அதிக உப்பு உப்பு அழுத்தத்தையும் பிபி அதிகரிக்குங்க. அதிக உப்பு வந்து உடம்புல வந்து பிபி ஏற்படுறதுக்கு அது வந்து உறுதுணையாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து வயசாகி போச்சு அப்படின்னு தெரிஞ்சாலே எதெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாதோ அதெல்லாம் கட்டுக்கோப்பில் வச்சுக்கிறது நல்லது. உப் ஊறுகாயிலையும் உப்பு அதிகமாக சேர்த்துருப்போம், கருவாடுலேயும் உப்பு அதிகமாக சேர்த்துருப்போம். அது மாதிரி வந்து பாக்கெட்டில் கிடைக்கிற உணவுப் பொருட்கள், அந்த லேஸ் அந்த மாதிரி உள்ள பாக்கெட் உணவுகளை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த கடையில் விற்கிற பாக்கெட் பொருட்களை பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பக்க விளைவுகளை நம்ம தான் சந்திக்கிறோம். அதனால் வாங்கி கொடுத்து பசங்களை வந்து ருசிக்காக சாப்பிட்றாங்க. அதை தவிர்த்து நம்ம நல்லதை எடுத்து சொல்லி அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
அடுத்து நம்ம என்ன பொருள் செய்ய சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பீட்சா, பர்கர் மற்றும் டின்னில் அடைக்கப்பட்ட உ உணவுகள் இதய நோய்க்கு வழிவகுக்கும். நம்ம வந்து வயசாக ஆக நம்ம நமக்கு மட்டும் கிடையாது, குழந்தைகளுக்குமே இந்த மாதிரி பொருட்களை அடிக்கடி வாங்கி கொடுக்கறத தவிர்த்துக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இதய நோய்க்கு வழிவகுக்குது. இது மட்டும் இல்லாத பல பிரச்சனைகளையும் உடல் உபாதையும் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் காரணமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் வாய் ருசியை பார்க்காம உடம்பும் எதிர்காலத்தையும் நோக்கி, எதிர்கால ஆரோக்கியத்தையும் நோக்கி இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இதனுடைய தீவினைகளை பற்றி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நமது கடமை. நம்ம சாப்பிடாம இருந்தாலே பசங்க அதை விரும்ப மாட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதிக காஃபைன், காபி, டீ அதிகம் குடிப்பது தூக்கமின்மை மற்றும் எலும்புகளில் கால்சியம் குறைபாட்டை ஏற்படுத்தும். நம்ம அடிக்கடி டீ காபி குடிக்கக்கூடாதுங்க. டீ காஃபி வந்து நம்ம வந்து பசும்பாலில் சேர்த்துக்கிறதுங்கிறது விஷயங்கிறது வேறு. காபி டீ வாங்க இப்போ இருக்கிற பாலில் நம்ம சேர்த்து குடிக்கிறது நம்மளுடைய தூக்கத்தை தான் கெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எலும்பு கால்சியம் குறைபாட்டை ஏற்படுத்தும். ஏன்னா டீ காப்பியில் என்ன பண்ணுறோம், அடிக்கடி நம்ம சர்க்கரையை தான் சேர்த்துக்கிறோம். அந்த சர்க்கரையை நம்ம அடிக்கடி சேர்க்கறதுனால நமக்கு ஏற்படுற பல்வேறு பிரச்சனைகளும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் குறைபாடு, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் அதிகமாக நம்ம வந்து டீ காபி குடிக்கிறதையும் நம்ம நிறுத்திக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் என்ன சாப்பாடு எடுத்துக்கணும், இடையில என்ன சாப்பாடு எடுத்துக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு வழிமுறையை தான் சொல்லியிருக்கேன். பின்தொடர வேண்டிய பதினஞ்சு முக்கிய குறிப்புகள். காலை உணவு எக்காரணம் கொண்டும் தவிர்க்கக்கூடாது. இது நாள் முழுவதற்குமான ஆற்றலை தரும். நம்ம என்ன பண்ணுவோம், பசங்களை ஸ்கூலில் அனுப்புவோம், இல்லை வேலைக்கு போகிற நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளர் காஃபியோடையே நம்ம பாட்டில் கிளம்பி போயிடுவோம். நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டம்ளர் க அந்த கஞ்சினாலும் வச்சு, அதாவது கேழ்வரகு கம்பு இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் கஞ்சினாலும் குடிச்சிக்கணுங்க. அந்த மாதிரி குடிக்கிறதுனால நம்ம உடல் முழுவதும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆற்றலாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளால் தொடர்ந்து வேலையும் பார்க்கறதுக்கு முடியும். சிறிய இடைவெளி, மூன்று வேளை அதிகமாக உண்பதை விட ஐந்து வேளை பிரித்து உண்பது நல்லது. நமக்கு வயசு முப்பதுக்கு மேலே ஆயிட்டாலே நம்ம வந்து ஒரு வேளையில் அதிகமாக சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம என்ன பண்ணணும்னா ஐந்து வேளையாகவோ இல்லை ஆறு வேளையாகவோ பிரித்து சாப்பிட்டுக்கலாம். ஒரே தரியாக சாப்பிட்றதுனால நமக்கு வந்து உடம்பு இந்த இதெல்லாம் போய் எலும்பில் சேராமல் நமக்கு போய் சதையில் சேர்ந்து நமக்கு உடல் பருமன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லாமல் நமக்கு பசியும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இரவு உணவு தூங்குவதற்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பே லேசான உணவை உண்ண வேண்டும். நான் ஏற்கனவே நிறைய இதில் சொல்லியிருக்கேன். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது செரிமானத்துக்கு நமக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுக்கும் நமக்கு இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ற சாப்பாடும் சரி, கம் இரவு நேரங்களில் கம்மியாக சாப்பிட்ற சாப்பாடு நம்ம தூக்கத்தை கட்டுப்படுத்துங்க, அதிக தூக்கத்தை கொடுக்கும். நம்ம நிறைய சாப்பிட்டுட்டா என்ன பண்ணும், நம்ம உடம்புக்குள்ளே போய் அது செரிமானம் ஆகுறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். அதனால நம்ம ரொம்ப அசந்து தூங்கிடுவோம் காலை வேளையில். நீங்கள் சாப்பிட்றது சாப்பிட்ற சாப்பாடு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். சீக்கிரம் காலையில் எழுந்திரிக்கிறதுக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி. இதை நம்ம வெளியில தான் போய் செய்யணும் அவசியம் கிடையாது. நமக்கு இருக்கிற இடத்துலையே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நடைப்பயிற்சி செய்யலாம். நடைப்பயிற்சி செய்யும் போது பேசக்கூடாதுங்க. பேசாமல் மௌனமாக மூச்சு இறைக்க நம்ம மூச்சு உள்வாங்கி வெளியிழுத்து அந்த மாதிரி நடைப்பயிற்சி செய்யணும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முப்பது அடி நாற்பது அடி தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிட்டனில் போய் போய் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன செய்யுதோ அந்த மாதிரி உடற்பயிற்சி நம்ம ரெகுலராக செய்யணும். தூக்கம் ஏழு டு எட்டு மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் ஹார்மோன்கள் சீராக வைக்கும். நம்ம வந்து ஆழ்ந்த உறக்கம் வந்து நம்மளுடைய ஹார்மோனை சீராக வச்சிருக்க உறுதுணையாக இருக்குங்க. வைட்டமின் டி எலும்பு பலத்திற்கு காலை சூரிய ஒளி உடலில் படுவது அவசியம். நம்ம காலையில் எத்தனை பேர் அதிகாலையில் கிளம்பி சூரிய ஒளியில் நிற்கிறோன்னு தெரியாது. அதுக்கு முன்னெல்லாம் சொல்லுவாங்க ஸ்கூல்லேயும் சரி நமக்கு வீட்லேயும் சரி, அதிகாலையில் வந்து வைட்டமின் டி ச சூரிய ஒளியில் அதிகமாக இருக்குது. நம்ம குழந்தை பிறந்தா என்ன பண்ணுறாங்க, காலையிலே எடுத்துகிட்டு போய் எது வெயிலில் வைக்கிறாங்க, காலை வெயில்லையும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறதால பசங்களுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி வந்து கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு காலை நேரங்களில் நம்ம உடலை வந்து வெ வெயிலில் வச்சுக்கிறது நல்லது. காலையில் வர வெயில தான் வைக்கணும். அதுக்குன்னு போய் மதியானம் இருக்கிற பன்னெண்டு மணி வெயிலெலாம் வச்சிடாதீங்க, நம்ம மயக்கம் போட்டு கீழே விழுந்துடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மன அழுத்தம். தியானம் மூலம் மனதை அமைதியாக வைத்திரு வைப்பது முகப்பொலிவை தரும். தியானம் செய்கிறது ரொம்ப நல்லது. மனதை வந்து அமைதியாக வச்சுக்கும். அதை மட்டும் முகப்பொலிவும் நல்லா தரும்னு சொல்கிறாங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா பழங்கள் ஜூஸாக குடிப்பதை விட பழமாக மென்று சாப்பிடுவது நார்ச்சத்தை தரும். நம்ம வந்து ஜூஸ் வந்து போட்டு குடிக்கிறோம், அதில் என்ன பண்ணுவோம், வெள்ளை சர்க்கரை சேர்ப்போம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்ப்போம். அதுக்கு நம்ம வந்து பழமாகவே சாப்பிட்றது நார்ச்சத்து உடம்புல நிறைய சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அளவு. பொரித்த உணவுகளை தவிர்த்து நல்லெண்ணெய் அல்லது கடலை எண்ணெயை குறைவாக பயன்படுத்தலாம். பொரிக்கிற எண்ணெயை பொரித்த பொருளை சாப்பிட அதிகமாக சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி இல்லை பொரித்த உணவுகளை செய்கிற பொருளையும் அதிகமாக தவிர்த்துட்டு நம்ம உடம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் அல்லது கல்லெண்ணெயை குறைவாக பயன்படுத்துங்கள். நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாம், கல்லெண்ணெயை ரொம்ப குறைவாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பயன்படுத்துறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் சுழற்சி. இரும்புச்சத்து உணவுகள் மாதவிடாய் கால பலவீனத்தை போக்கும். இரும்புச்சத்து உள்ள பொருளை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதுனால மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற கால்வலி, கைவலி, வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளை பாதுகாக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரும பராமரிப்பு. ரசாயனம் குறைந்த பொருட்களை பயன்படுத்தி சருமத்தை ஈரப்பதமாக வைக்கவும். இப்போ வர காலகட்டத்தில் இயற்கையான பொருளை யாரும் வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரசாயனம் குறைந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துறது நல்லது. ரசாயனம் போடுற முகத்தையெல்லாம் பாருங்கள், அப்போ வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் காலப்போக்கில் அவங்க முகத்தை பாருங்கள், வயசாக வயசாக ரொம்ப சுருங்கி அவங்க முகமே ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி ரசாயன பொருட்களை பயன்படுத்தாமல் நம்ம இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை நம்ம உடம்புக்கு பயன்படுத்திக்கிட்டு நம்ம முகத்தை எப்பவுமே ஒரு ஈரப்பதமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை. வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்வது நல்லது. நம்ம எத்தனை பேர் அந்த மாதிரி செய்கிறோங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடலில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏது இருக்குங்கிறத நம்மளால் கண்டறிஞ்சிக்க முடியும். ஏன்னா வரத்துக்கு முன்னாடியே நம்ம பாதுகாத்துக்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது, புகை. இது வந்து பெண்களுக்கு முக்கால்வாசி அளவுக்கு பொருந்தாது. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த பழக்கம்லாம் இருக்குது. அதனால் இவற்றை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. புற்றுநோய் மற்றும் கல்லீரல் பாதிப்பை தடுக்கும். ஆண்கள் மட்டும் பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்ச இதை இந்த மாதிரி பழக்கங்களை கண்டிப்பாக விட்டுருங்க. அது உடம்புக்கும் கேடு, உடலுக்கும் கேடு, குடும்பத்திற்கும் கேடுங்க. நிறைவான உணவு. தட்டில் பாதி அளவு காய்கறிகள் இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் சாப்பிட்ற சாப்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு அந்த அளவுக்கு ரைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, அரிசி சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எந்த அளவுக்கு நம்மளால் எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கீரை வகைகளையும் நிறைய சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி சேர்க்கறதுனால எலும்பு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கும், உடம்பு வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும், உடல் பருமன் அதிகமாகிறத தடுக்குங்க. நேர்மறை எண்ணம், மகிழ்ச்சியாக இருப்பது உங்களை இளமையாக வைத்திருக்கும். எப்பவுமே நம்மளை நம்மளை வந்து மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும். எப்பவுமே ஒரு சோர்வாகவோ ஆழ்ந்த ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு யாருமே இல்லைனாலும் சரி நம்ம ஜாலியாக நம்மளே டான்ஸ் ஆடிக்கிட்டு நம்மளே மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால நமக்கு நேர்மறை எண்ணங்கள் நிறைய நம்மள்ட்ட இருந்து தோன்றுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது வயது என்பது உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டிய பொற்காலம். சரியான உணவு மற்றும் முறையான வாழ்வியல் மாற்றங்கள் உங்களை ஐம்பது வயதிலும் முப்பது வயது போல் காட்டும். கரெக்டு தானேங்க? முப்பது வயது என்பது உங்களை நீங்களே தற்காத்து கொள்ள வேண்டிய பொற்காலம். சரியான உணவு மற்றும் முறையான வாழ்வியல் மாற்றங்கள் உங்களை ஐம்பது வயதிலும் முப்பது வயது போல் காட்டும். இது இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை முப்பது வயசுக்கு மேலே நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம்னா நம்ம வந்து உடம்பு ஐம்பது வயசுலேயும் முப்பது வயசு போல் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த சாப்பாட்டு வகையெல்லாம் விட்டுட்டு கண்டதை சாப்பிட்டுட்டு நமக்கு என்ன அப்படின்ட்டு இருந்தோம்னா முப்பது வயசுலேயும் ஐம்பது வயது போல் செவனேன்னு இருக்க வேண்டியதாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான ஒரு சமச்சீரான மற்றும் ஆரோக்கியமான உணவு அட்டணை அட்டவணை இது. உங்கள் உடலின் ஆற்ற ஆற்றலை அதிகரிக்கவும் ஹார்மோன் சமநிலையை வேண்டவும் இது வந்து உதவும். இது வந்து முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான ஒரு சமச்சீரான அட்டணை அட்டவணை தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து என்ன பண்ணால் உடல் ஆற்ற ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். ஹார்மோன் சமநிலையை பேணவும் இது நமக்கு உதவியாக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்துடலாமா? டயட் சார்ட், ஆரோக்கியமான உணவு அட்டவணை தான் சொல்லியிருக்கேன். நேரம் சொல்லியிருக்கேன். நேரம் எத்தனை மணிக்கு என்னென்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரிப்ரேஷனாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சார்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உணவை உணவு வகை எப்பப்போ சாப்பிட்ணுங்கிறது, அப்புறம் பரிந்துரைக்கப்படும் உணவுகள் என்னென்னு சொல்லியிருக்கேன். காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி ஆரம்பம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். காலையில் என்ன சாப்பிடலாம்? ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான நீர் குடிங்க. ரொம்ப சூடாக குடிச்சிருக்காது குடிக்காதீங்க, வெது வெதுப்பான நீர் குடிங்க. இது வெந்தய நீர், சீரக நீர், அந்த மாதிரி எந்த மாதிரி ஏதாச்சும் நமக்கு போட்டு குடிக்கிறதுனா அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். அப்புறம் ஐந்து ஊற வைத்த பாதாம், சருமம் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலை உணவு எட்டரைலேருந்து ஒம்பதரைக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்ருங்க. முக்கிய உணவு காய்கறிகள் சேர்த்த கோதுமை உப்புமா, இட்லி ரெண்டு இல்லைன்னா மூணு ப்ளஸ் சாம்பார் அல்லது கம்பு கேழ்வரகு கூழ். இதில் ஏதாச்சும் நம்ம காலை உணவை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. முற்பகல் நம்ம வந்து பதினோரு மணிக்கு நம்ம சாதாரணமாக டீ காஃபி குடிப்போம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பதினோரு டு பதினொன்று முப்பது ஏஎம் காலையில் சிற்றுண்டி ஏதேனும் ஒரு பருவகால பழம், கொய்யா, ஆப்பிள், பப்பாளி அல்லது ஒரு கிளாஸ் மோர். இது நம்மள்கிட்ட எது கிடைக்குதோ அதை நீங்கள் சாப்பிடுங்க. இதை தான் சாப்பிட்ணுன்னு நான் சொல்லலை, அதுக்கு தகுந்த மாதிரி சத்துள்ள பொருள் நம்மள்கிட்ட என்ன இருக்குதோ அதை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். முற்பகல் சொல்லி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதிய உணவு. மதிய உணவு என்ன பார்த்திங்கன்னா ஒரு கப் கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசின்னா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து க கடையில் வாங்குகிற அரிசி கிடையாது. நம்ம வந்து மில்லில் கொடுத்து நமக்கு தருவாங்க, குத்தி தருவாங்க அரிசி. கைக்குத்தல் அரிசிங்கிறது அந்த அரிசி வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஊற வச்சு எடுக்கிற அரிசி தான் கைக்குத்தல் அரிசி. இதை வ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயே ஒரு கப் அரிசிக்கு நம்ம என்ன சாப்பிட்டு சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் காய்கறிகள், ஒரு கப்பு கீரை, பருப்பு அல்லது மீன் குழம்பு, தயிர். இதில் எதனாலும் நம்ம ஒன்று சேர்த்து நம்ம சாப்பாட்டோட சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை உணவு. தேநீர் நேரத்தில் நம்ம என்ன சாப்பிட போகிறோன்னா க்ரீன் டீ அல்லது சர்க்கரை இல்லாத பால், சுண்டல் அல்லது வேர்க்கடலை, புரத சத்து நிறைந்தது. இதெல்லாம் நமக்கு சாயங்கால நேரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லது. வெறும் டீ காஃபி மட்டும் சர்க்கரை போட்டு சாப்பிடாம நமக்கு முடிஞ்ச புரதத்தை என்ன எடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து கேழ்வரகு கூழ், கம்பு கூழ் அந்த மாதிரி கூட நம்ம வச்சு நம்ம சத்துள்ளதாக நம்மளும் குடிக்கலாம், பசங்களுக்கும் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு உணவு. இரவு உணவு எப்போ சாப்பிட்டோம்னா ஏழரை டு எட்டரைக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றணுங்க. லேசான உணவு எடுத்துக்கணும். அதுக்கு என்ன பட்டு பார்க்கலாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோதுமை சப்பாத்தி, காய்கறி குருமா, காய்கறி குருமா அல்லது வேக வைத்த காய்கறிகள் இரவில் எளிதில் செரிமான செரிமானப்படுத்தும் உணவு சிறந்தது. நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுனால ஈஸியாக நமக்கு செரிமானமாகும். இந்த மாதிரி செரிமான உணவே நமக்கு சிறந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூங்குவதற்கு முன் முடிவு இரவு ஆரம்பம் காலையில், அதுக்கப்புறம் முடிவு நைட்டு. தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம நைட்டு உணவு ஏழு டு எட்டரைக்கெல்லாம் முடிச்சிடுறோம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறோம் இல்லையா, அடுத்தது பசிக்கும். அதிக பசியோடு இருந்தாலும் நமக்கு ஒரு சில பேருக்கு கை கால்லாம் நைட் நேரத்தில் இழுக்கும். அதனால் சத்தானதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டோம்னா நம்ம உடம்பு அதை ஏற்றுக்குங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கலந்த வெது வெதுப்பான பால் நல்ல தூக்கத்திற்கும் எலும்பு வலிமைக்கும் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக பாக்கெட்டில் விற்கிற மஞ்சத்தூள் வாங்காதீங்க. நம்ம ஒரு கிலோ மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டாலே மூணு நாலு மாதத்துக்கு, ஏன் ஒரு சில பேருக்கு ஒரு வருட காலம் கூட வரும், அது வீணாக போகாது.
நம்ம பாதுகாப்பாக அதை வச்சுக்கலாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தூளை கடையில் வாங்காமல் அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ இது வந்து மஞ்சள் தூள் கலந்து க-, கடையில் வாங்கி குடிக்கிறதுக்கு நம்ம குடிக்காமல இருக்கலாம். கவனத்தில் கொள்ள வேண்டிய ஐந்து முக்கிய குறிப்புகங்க. வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கவும். அதற்கு பதில் நாட்டு சர்க்கரை, தேன் சிறிதளவு பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு முப்பது வயசுக்கு மேலாயிட்டாலே வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துடுங்க. தவிர்க்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெள்ளை சர்க்கரை நிறையா சேர்க்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும், எலும்பு தேய்மான பிரச்சனை நிறைய ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிகளோட அளவு, உங்கள் தட்டில் சரிபாதி அளவு காய்கள் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு கண்டிப்பாக குறைச்சி சாப்பிடுங்க. இரவு உணவில் உப்பை மிகவும் குறைத்து கொள்வது உடலில் தேவையற்ற நீர் தேங்குவதை தடுக்கும். அதனால் உடலில் வந்து உப்பை வந்து எப்பவுமே குறைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுகள், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட ரெடி டு ஈட் உணவுகளை முற்றிலும் தவிர்க்கவும். இப்போ பாக்கெட்டில் நிறையா வந்து பாக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. கோதுமை மாவு இதெல்லாம் வந்து சப்பாத்தி அதுன்னு இதுன்னு நிறைய பொருள் பாக்கெட்லேயே வந்துருச்சு. அதை வந்து கொண்டாந்து கொட்டி சூடுபடுத்தி நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம கோதுமை மாவு வீட்டில் பிசைஞ்சு வச்சோம்னா காலையில் பிசைஞ்சு வச்சாலே என்ன பண்ண, நைட்டு பிசைஞ்சு வச்சாலே காலையிலேக்கு என்ன ஆகிடுது, அது புளிச்சு பொங்கி வந்துடுது. அது நைட்டானால் சுத்தமாக நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஆனால் இது ஒரு பாக்கெட்டில் ரெண்டு நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்குதுன்னா அதில் எந்த அளவுக்கு ஒரு கெமிக்கல் கலந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்குங்க. ஆனால் வீட்லேயே ரெடி பண்ணி கொண்டாந்து அன்னன்னைக்கு கொடுக்குறவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் பாக்கெட்டு போட்டு கடையில் அடைச்சி இது வந்து எக்ஸ்பைரி டேட் போட்டு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த பொருள் அந்த மாதிரி பொருளை வாங்கி சாப்பிடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க நம்ம. அது வந்து உடம்புக்கு கண்டிப்பாக நல்லது கிடையாது. நீங்களே நினச்சி பாருங்க, நம்ம வீட்டில் ரெடி பண்ணும் போது இப்படி வீணாக போகிற பொருள் அதில் எந்த அளவுக்கு கெமிக்கல் கலந்துருந்தா ரெண்டு டு மூணு நாளைக்கு அது தாக்கு பிடிக்குன்னு யோசித்து நீங்கள் பொருளை வாங்கி சாப்பிடுங்கங்க. இது நமக்கு நல்லது கிடையாது, குழந்தைகள் நல்லது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி. உணவு உண்ட பின் பத்து டு பதினஞ்சு நிமிடங்கள் மெதுவாக நடப்பது செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளேயே லேசான நம்ம சாப்பிட்ட தட்டை எடுத்து கொண்டு போய் வைக்கிறது, டம்ளர் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே உடலை வந்து அசைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. குறிப்பு: உங்களுக்கு தைராய்டு, நீரிழிவு அல்லது இரத்த அழுத்தம் போன்ற உடல்நிலை பாதிப்புகள் இருந்தால் இந்த அட்டவணையை பின்பற்றுவதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் ஒருவரும் ஒரு முறை ஆலோசிப்பது அவசியம். இதை எல்லாருமே நான் எடுத்துக்கணும்னு சொல்லலை. முப்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் எப்பேற்பட்டவங்க எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு, நீரிழிவு அல்லது இரத்த அழுத்தம் போன்ற உடல்நிலை பாதிப்புகள் இருந்தால் இந்த அட்டவணையை பின்பற்றுவதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் ஒரு முறை ஆலோசிச்சுக்குங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்னதுனால தான் சாப்பிட்டேன்னு என் மேலே பழிய தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா நம்ம அந்த சாப்பாடெலாம் கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இதை கொண்டு போய் மருத்துவரின் ஆலோசனைப்படி இந்த அட்டவணையும் இதில் இருக்கிற உணவு முறையும் நீங்கள் சாப்பிட்லாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாதிரி முப்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் எப்படி சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும், சாப்பிட்றதுனால என்ன நன்மை தீமை, எந்தெந்த பொருளில் எவ்வளோ வைட்டமின் இருக்குது, இதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் புரியுது புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.